மகரிஷி அவர்களே, பெற்றோர்களின் பதிவை குழந்தைகள் என்கிறீர்கள். அப்படியானால் நல்ல பெற்றோர்களுக்கு தீய குழந்தைகளும் கெட்ட பெற்றோர்களுக்கு குழந்தைகளும்.
இது எத்தனையோ எத்தனையோ தடவை விளக்கிட்டேன். அது புத்தகத்திலையும் விளக்கியிருக்கேன், சொல்லுலயும் விளக்கியிருக்கேன். விளக்குற போது கேட்கறது இல்ல, விளக்குற போது சிந்திக்கிறது இல்ல. எப்படின்னா, ஒரு மனிதன் லேட்டன்ட் பேட்டன்ட்னு ரெண்டு வகையா இருக்கும் மனிதனுடைய தன்மை. உள்ள அடங்கி இருக்கிறது தீய குணம் அடங்கி இருக்கான், அந்த இடத்துல நல்லதெல்லாம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்ப நல்லதையே செய்வான், நல்ல மனிதனாகவே மேற்கொண்டு மேல தோற்றம் இருக்கும். உள்ள அடங்கி இருக்கான் கெட்ட குணங்களும் கெட்ட செயல்களும் அதை விரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கலாம். அதே போல நல்ல எண்ணங்கள்லாம் உள்ள இருக்கும், ஆனா வேற வழி இல்லாத ஒரு வரைஞனாகவோ அல்லது வேற கறிகளை வச்சிருக்கிறவனாகவோ இருக்கலாம். அப்ப அவனுக்குள்ள என்ன இந்த வேலை செய்யறேன், இதை விட்டு நல்ல தூய்மையான வேலை செய்தா நல்லது என்ற எண்ணம் இருக்குன்னு வச்சுங்க. அப்போ அவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும்? இவன் என்ன எண்ணம் உள்ள வச்சிருந்தானோ அது எதை அந்த உருவத்துல நடத்த முடியலையோ அதை முன்ன செயல்ல கொண்டு வந்துடுற போது அது உயர்ந்த குழந்தையாக அங்க இருக்கும். அதே போல இவன் நல்லா ஒரு பூஜை பண்ணிட்டு அதை பண்ணிட்டு இருப்பான், வர்றவங்களெல்லாம் என்ன பறிக்கலாம்னு எண்ணிக்கிட்டே இருப்பான்னு வச்சுங்க. அவனுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை முதல்ல இவங்கிட்டே இருந்து என்ன பறிக்கலான்னு தான் பறிக்கும். ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு ஆளு அவன் எப்போதும் மரங்கள் ஏறி ஏறி முட்டையை திருடி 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 அப்படியே அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி வாழ்க்கை நடத்துறவன் அவன். அவனுக்கு ஒரு பிள்ளை, அவனுக்கு ஒரு 10 வயசு ஆகி போச்சு. இவனும் மரம் ஏற கத்துக்கிட்டான். இவன் அப்பா கூடவே ஏறுறது இறங்குறது. இவன் ஒரு நாள் என்ன பண்ணா, அப்பா அந்த முட்டையை வாங்கி வாங்கி பையில போட்டுட்டே இருந்தார் பாருங்க. இவன் பின்னாலேயே ஏறி போய் பார்த்துட்டு அப்படியே பார்க்கிற போது ஏற்கனவே வாங்கி போட்ட முட்டையை இவன் எடுத்து போட்டு இவன் ஒரு பையில போட்டு இறங்கி வந்துட்டான். அதுக்கப்புறம் இங்க வீட்டை வந்து பாக்குறான், முட்டைங்க இல்ல. நான் இன்னும் 4 இதுல இருந்து எடுத்தனே, நன்னாங்க 16 4 2 8 முட்டை இருக்கணுமே, இங்க 2 தானே இருக்குது, 2 தானே இருக்குதுன்னா இதோ இருக்குது, இங்க பையன் கொண்டு வந்திருக்கான் 6 முட்டைன்னு சொல்லி அம்மா சொல்றா. ஐயோ, அதை எப்படி அவன் கொண்டு வந்தான்? ஏம்பா நீ எப்படி அந்த பறவைக்கு தெரியாத திருட கத்துக்கிட்டியோ, நான் உன்னாண்ட உனக்கு தெரியாது எப்படி திருடுறது நான் கத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி அது உள்ளடங்கி இருக்குது. உள்ளடங்கி இருக்கிற போது அந்த உடல்ல செயல்படுத்த முடியாத போது அதுல பிறக்கக்கூடிய குழந்தை அது முன்னோக்கி நிற்கும்.